இன்னைக்கு நம்மளுடைய மொழி அறிவோம் பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அகர வரிசையில இருந்து ஔவரிசை வரையில இருக்கக்கூடிய குறில் நெடில் வேறுபாடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரே இடத்துல க, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ இந்த வரிசையில ஒலி வேறுபாடு தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இப்போ இங்க சொல்லும்போது க, கா இருக்கு. ஒலிக்கும் போது நம்ம ரெண்டையும் ஒரே மாதிரி ஒலிக்க கூடாது. இதை சொல்லும்போது க அப்படி சொல்லணும், இதை மட்டும் கா அப்படி சொன்னோம்னாலே போதுமானது. கடல், காற்று, கிளி கீச்சிடும், குருவி கூடு, கெடுவான் கேடு நினைப்பான். இது ஒரு பழமொழி. கை கடிகாரம், கொடு கோல் மன்னன், கௌதாரி பறவை அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கிறோம். இந்த சொற்களை நல்லா சொல்லி பார்த்து, ஒலிப்பு வேறுபாடோடையே சொல்லி பார்த்து அதையே நம்ம சொல்லி எழுதி பழகணும்னா இந்த குறில் நெடில் வேறுபாடு நமக்கு தெளிவாயிடும். சரியா? இன்னைக்கு இதை முயற்சி செஞ்சு பார்க்கலாமா? நாளைக்கு இதே போல வேற ஒரு ஒலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.